தேவேந்திரன் ஆட்சி செய்யும் தேவலோகத்தில் இருக்கும் சிறப்புமிக்க மலர்களில் ஒன்று பாரிஜாதம். இதனை பவழமல்லி என்றும் அழைப்பார்கள். இந்த மரத்திலிருந்து கிடைத்த ஒரு மலரை நாரதர் எடுத்துக்கொண்டு கிருஷ்ணனார் பார்ப்பதற்காக துவாரகைக்கு வந்தார். அங்கு ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருந்த கிருஷ்ணனார் அருகில் இருந்த ருக்மணியிடம் வந்து பாரிஜாத மலரை கொடுத்தார் நாரதர். அந்த பெற்றுக்கொண்ட ருக்மணியார் அந்த மலரை தன்னுடைய அலங்காரத்தில் ஒரு பரிமளமாக்கி கேட்டுக்கொண்டதினால் அவ்விடம் அழுதார். இதை கண்ட நாரதர் உடனடியாக அரண்மனையின் மற்றொரு பாகத்தில் இருந்த ருக்மணியிடம் சென்று சத்யபாமாவிற்கு தேவலோக மலரான பாரிஜாதத்தை கிருஷ்ணர் கொடுத்த விவரத்தை சொன்னார். இதனால் கோபம் கொண்ட ருக்மணி ஆண்மனை காவலர்கள் மூலம் தன்னிடம் வந்து சந்திக்கும்படி கிருஷ்ணருக்கு செய்து அனுப்பினார். ருக்மணி இருக்கும் இடத்திற்கு வந்த கிருஷ்ணரிடம் தன்னிடம் கோபத்தை வெளிப்படுத்தினார் ருக்மணி. நாரதர் கொண்டு வந்த பாரிஜாத மலரின் தனக்கு ஏற்பட்ட உரிமையை கூறி சண்டை போட்டனர். அவர் எவ்வளவு சமாதானம் செய்தும் ருக்மணி கோபம் குறையவில்லை. சத்தியபாமாவிற்கு பாரிஜாத மலரை கொடுத்தீர்கள், எனக்கு அந்த மரமே வேண்டும் என்று கேட்டார். இதையடுத்து பாரிஜாத மரத்தை கிருஷ்ணர் இந்திரனிடம் கேட்டார். ஆனால் இந்திரன் தரவில்லை. இதனால் போர் புரிந்து பாரிஜாத மரத்தை துவாரகைக்கு கொண்டு வந்தார் கிருஷ்ணர்.
ते भालती हूँ कि तू दिन से घाती है जहर नो पाकू नाखे फूस करती है।
பின்னர் அந்த மரத்தை ருக்மணியின் அரண்மனைக்கு நடவித்தார்.
कंदिक नूं के करजाल में ते तो के बुलकती नहीं जाले।
ஆனாலும் அந்த மரத்தில் மலர்கள் சத்தியபாமாவிற்கே கிடைத்தன. பாரிஜாத மரத்தை துவாரகைக்கு கொண்டு வந்தார் கிருஷ்ணர். பின்னர் அந்த மரத்தை ருக்மணியின் இல்லத்தின் நடுவை வைத்தார். ஆனால் அந்த மரத்தில் பூத்த பூக்கள் அனைத்தும் அருகில் இருந்த சத்தியபாமாவின் வீட்டிற்குள்ளுதான் உதிர்ந்து விழுந்தன. இதனை கண்டு ருக்மணி கிருஷ்ணரிடம், பூ ஏன் இங்கு விழவில்லை என்று காரணம் கேட்டார். அதற்கு கிருஷ்ணர், நீ கேட்டது பாரிஜாத மரத்தை குறித்து, பூக்களை அல்ல. அதனால் கேட்டது போல் மரம் உன்னிடம் இருக்கிறது. ஆன்மீக முக்கியத்துவம். பாரிஜாத மலர்கள் திருமாலுக்கு மிகவும் உகந்த மலர்களாக கருதப்படுகின்றன. மேலும் பல ஆன்மீக சடங்குகளில் பயன்படுத்தப்படுகின்றன.
ஆ அம்மா, இது என்ன பூவுமா இது?
இது பவளமல்லி.
பவளமல்லி எதுக்காக பயன்படுது? எதுக்கு காய வச்சு வச்சிருக்கீங்க?
சாமிக்கு சாம்பிராணி சேர்த்து புகை போடுறதுக்கு சாமிக்கு.
அப்படிங்களா? இது வந்து எவ்வளோ இருக்கு உங்க கையில?
இப்போ வந்து ரெண்டு எத்தனை கிலோ?
5 கிலோ இருக்கும்.
5 கிலோ. 5 கிலோ பூங்க.
இப்போ இது யாருன்னா கேட்டாங்கன்னா கொடுக்கறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்களா?
கொடுக்குறோங்க.
யாருன்னா வந்து விலைக்கு எனக்கு வேணும், நான் சாம்பிராணி செய்கிறேன், ஊதுபத்தி செய்கிறேன் அப்படின்னு வந்து யாருன்னா கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பார்சல் பண்ணி நீங்கள் அனுப்புவீங்களா?
அனுப்புகிறோம்.
அனுப்புவீங்களா? அப்போது நேர்களே, உங்களுக்கு ஏற்கனவே இந்த பூ வேணும்னாக்கா இவங்க பதப்படுத்தி காய வச்சு வச்சுருக்காங்க. இதை வந்து உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி இவங்க கையில் நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் சாம்பிராணி, ஊதுபத்தி, வாசனை பொருட்கள் வந்து எல்லாமே செய்யலாம். இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது, வாசனையாகவும் இருக்குது. நீங்கள் இதை வாங்கிக்கோங்க.